ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரனோ சகோதரியோ யாருன்னு தெரியல, சாயப்பா பசும் தோல் போர்த்திய புளிய போல இருக்காதீங்க சாயப்பா, 7 வருஷமா நான் எந்த பயனையும் அடைஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கும் துரோகிகளோடு நீங்க சேர்ந்து எனக்கு துரோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க சாயப்பான்னு சொன்னாங்க. இன்னைய பதிவு அவங்களுக்கான பதிவுன்னு கூட நம்ம சொல்லலாம். வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நினைவில் கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை நீயே உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதைப் போன்று உணராதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்கிறாய். மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்புகிறாய். உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் நீ ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய் நீ. கவலையை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான். அடுத்தவங்க நல்லா இருக்கிறாங்க, நானும் நல்லா தான் இருக்கேன்னு நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினச்சி நீ சந்தோஷப்படு. ஆனால் கெட்டதை நினச்சி கூட பார்க்காத. உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிற தீமைகளை தவிர்த்துக்கிறதுக்கு உன் எண்ண அலைகளால் முடியும். நம்பிக்கையோட நேர்மறையான எண்ணங்களை நீ நினைக்க ஆரம்பிச்சுக்கோ. மாற்றமே வராமல் போவதும் இல்லை, எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைச்சிக்கவும் முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. உன் வாழ்க்கையில நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமா நல்ல பெயரோட வாழப்போற, நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழப்போற. அதுக்கு நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். தான் என்ற அகம்பாவத்தை விட்டுட்டு கருணை, மன்னிக்கும் தன்மை, சேவை மனப்பான்மை, அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை உனக்குள் கொண்டு வர முடிஞ்சா நான் உன்னோட இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் மனசுல உனக்காகவே வாழ்றேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம், ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு துயரங்கள் என்று கவலைப்படாத. நீ இப்படி சொல்றதையும் உன் மனசுல எண்ணுவதையும் முதல்ல விடு. உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். அதனால நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கோ. உனக்கு தேவைப்படுற அனைத்தும் உரிய நேரத்துல உன்னை வந்து சேரும். உன் மனசுல 1000 எண்ணங்கள் ஓடலாம். அதையெல்லாம் உன் குணங்களின் சாயல் எண்ணங்களின் அடிப்படையானதா வருவதில்லை. எண்ணங்கள்ங்கிறது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வுன்னு வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்காக நீ எவ்வாறு யோசிக்கிற அப்படிங்கிறதுல தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டதுன்னு நிர்ணயிக்கப்படுது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்யுது. அப்படி இருக்கிறப்ப எண்ணங்கள் தான் முக்கியம். அதனால தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்படுத்துன்னு சொல்கிறேன். கண்ணாடியில் சிறு கீறல் விழுந்தாலும் அது உடஞ்சி போனது உடஞ்சி போனது தான், அது மறுபடியும் ஒட்டாது. நம் எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் எண்ணங்கள் மிக முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. அதனால் உனக்கான எண்ணத்தின் வழியா உன் சாயப்பா நான் இருக்கேன். உனக்கு துணையா நான் என்ற உன் சாயப்பா இருக்கேன். உன்னை ஒருபோதும் நான் உடைய விடமாட்டேன். உன்னை நல்ல வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமா உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிரா நான்கிற என் சாயப்பா என்று உனக்கு தோணுதில்ல, அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும் போக விடாது. என் குழந்தை நீ நல்லா நிம்மதியோட இருந்தாதான் உன் சாயப்பாவுக்கு நிம்மதி. அதனால நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விட்டு நான் விலகிறதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்யறதும் இல்லை. உனக்கு சந்தோஷம்னு வரும்பொழுது நீ எல்லையில்லா மகிழ்ச்சியோட என்னை பார்க்க வந்து ரொம்ப நன்றி சாயப்பான்னு மனமுருகி பிரார்த்திக்கிற. அது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஒரு துன்பம்னு வரும்போது மட்டும் ஏன் சாயப்பா என்னை இப்படி கைவிட்டுட்ட, ஏன் இப்படி பசுந்தோலை போத்துன மாதிரி இருக்கீங்க சாயப்பான்லாம் நீ கேட்குற. நீ உன்னை நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் உனக்கான விஷயத்தை தாமதப்படுத்துகிறேன் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சி காத்திருக்கும். நான் நிரந்தரமான சந்தோஷத்தை தரணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ தற்போதைய சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்க்குற. ஆனால் தான் குழந்தைக்கு எது நல்லதுன்னு உன்னை விட உன் சாயப்பாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எதை எப்போ தரணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாம் சாயப்பா பார்த்துக்குவேன்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாரு. நான் உன்கிட்ட கேட்கறது நம்பிக்கை, பொறுமைங்கிற 2 பைசா மட்டும்தான். நீ என் மேலே நம்பிக்கையும் பொறுமையும் வச்சுட்டா நான் உனக்கு எவ்வளவு எல்லையில்லா சந்தோஷத்தை தருவேன்னு நீ பொறுத்திருந்து பாரு. எதுக்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்துக்கிட்டு இருக்கன்னு அடிக்கடி நீ என்ன கேட்குற. நான் உனக்கு கஷ்டங்களை என்றைக்குமே தர நினச்சது கிடையாது. அனுபவங்களை தரத்தான் நினைக்கின்றேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் உன்னை இழுத்துக்குவேன். இப்போ எதுவெல்லாம் உனக்கு நடக்குதோ அதையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதை தான் விதி என்பாங்க. தோல்வி வருவது போன்ற நிலைமை ஏற்பட்டாலும் அதை என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் போன்றவற்றின் பலன் ஆகியவற்றின் பலத்தால் அதை தவிர்த்திட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பாங்க. உனக்கு இந்த விதியை மாற்றும் இயல்பு எனது அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்துட்ட. உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிஞ்சு இந்த மகிழ்ச்சியின் படிகளில் நீ தடம் பதிக்க ஆரம்பிச்சிருக்க. நான் உனது கரங்களை இறுக்கமாக பிடிச்சிருக்க. தைரியமாக நம்பிக்கையோட நட போடு, நிச்சயமா உனக்கு வெற்றி கிடைக்கும். நான் யார் அப்படின்னு நீ என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கியா?
பேராசை பிடிச்ச நன்றி கெட்ட உயிரினங்களை தவிர வேறு இல்லை. நமக்கு தெரிந்ததெல்லாம் கேட்பதும் கெஞ்சுவதும் மன்றாடுவதும் தான். நாம் விருப்பம் நிறைவேறியதும் ஒரு சில நன்றி வார்த்தைகளை கூறிட்டு அங்கிருந்து நகர்ந்துடுவோம். பாபா யாரு? நமது இரக்கமுள்ள கருணையுள்ள தந்தை. பாபா தனது பக்தர்களை ஒரு பொழுதும் கைவிடுவதே இல்லை. அவர்தான் நமது வாழ்வின் சக்தி. நாம் வாழ்வதற்கான காரணம் அவரின்றி நாம் ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளையும் நன்றியுடன் கூடிய தூய்மையான ஒரு பிரார்த்தனையுடன் தொடங்கி அதிலேயே முடிக்கணும். உதாரணத்துக்கு ஒவ்வொரு நாள் தொடக்கத்திலையும் பாபா முன்னாடி நின்றுக்கிட்டு, பாபா இன்னைய பொழுது நல்ல பொழுதா அமையணும் அப்படின்னும், அந்த நாளோட முடிவில் இன்னைய பொழுது நல்ல பொழுதா அமைஞ்சுது, அதே போல் விடியிற பொழுதும் நல்ல பொழுதா விடியணும் அப்படின்னு நம்ம பாபா கிட்ட மனமுருகி வேண்டிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் பாபா நம் மீது காட்டும் சிறிய பெரிய கருணைக்காக நன்றி சொல்லணும். வாழ்வில் அவரது முடிவில்லாத கருணைக்காக பிரார்த்தனை செஞ்சா மேலும் அதிகமாக நமக்கு நன்மை கிடைக்கும். நமது உள்ளத்து ஆசைகளை அவர் அறிய மாட்டாரா? அவர் நம் உள்ளத்தில் தான் குடியிருக்காரு. நாம் ஆசைப்படுறது அவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம பாபா கிட்ட நம்ம எப்பவுமே எனக்கு அது வேணும் இது வேணும்னு எதையுமே கேட்கக்கூடாது. எனக்கு எது நல்லதோ அதையே செய்யுங்க பாபான்னு விட்டுறணும். கேட்டா கேட்பது மட்டும்தான் கிடைக்கும். கேட்கறதுனால அவரது ஆசீர்வாதங்களை நம்ம கட்டுப்படுத்துற மாதிரி ஆகிடும். அவரது ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமே பிரார்த்தித்து அவருக்கு நன்றியோட இருக்கணும். சாய் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தினா அந்த தாமதங்கள் எப்போதுமே அற்புதத்துல தான் முடியும். வாழ்க்கையில வரதை அனுபவிச்சு வாழணுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்துக்கிட்டு தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத தவிர்த்து கிடைச்சிருக்கும் இந்த வாழ்க்கைய எப்படி போராடி ஜெயிக்கிறது இதை பத்தி யோசிச்சு வாழ்க்கையில வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு யோசிச்சு வாழ்க்கையில வரும் இன்னல்களை எதிர்த்து வாழணும். நான் சொல்வது அருள்வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவிச்சே ஆகணும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அதை நீயும் பார்த்துக்கிட்டே தான் இருக்க. உன் துயரங்கள் அனைத்தும் அகல போகிறது. எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் தளராத. வஞ்சகம் செய்யாத யாராவது ஒருத்தரை காட்டு பார்க்கலாம். தவறு வஞ்சகம் செய்யாத யாரும் இல்லை. மனதை அலப்பாய விடாம எதை செஞ்சாலும் என்னிடத்துல தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த காரியத்தை செய்ய முற்படு. நான் அதை உனக்கு வெற்றிகரமாக நடத்தி காட்டுவேன். அனைத்தும் விலக போகுது. கொஞ்சம் பொறுமையா இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவங்க மத்தியில உன்னை பாதுகாத்து நிச்சயம் எல்லாத்துலேயும் வெற்றி பெற வைப்பேன். நான் இருக்கிற உனக்கு என்றும் நிழலாக. எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதமானாலும் நான் என்னைக்கு உன்னை கைவிடவே மாட்டேன். எந்த நொடி வேணாலும் வாழ்க்கை நிலை மாறும். அதனால் எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் தளர்ந்துடக்கூடாது. சில எண்ணங்கள் நிறைவேறலைங்கிறதுனால வாழ்க்கை முடிஞ்சிடாது. ஏதோ ஒரு காரணத்தினால இறைவன் உன்னை காப்பாற்றி இருக்கிறாருன்னு நீ சந்தோஷப்பட்டுக்கோ. நடக்கட்டும் நம்புறோங்கிறது தான் மனிதர்களின் வாக்கு. நம்பினா நடக்குங்கிறது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.